அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் கம்பனின் பரதன். சான்றோர் பெருமக்களே, அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்க வேண்டுமென்றால் நாம் கம்பராமாயணம் படிக்க வேண்டும். இப்போது எப்படி அண்ணன் தம்பி உறவு நிலவுகிறது சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். என்ன சொல்கிறாங்க கிராமப்புறங்களில், நகர்ப்புறங்களில் எனக்கு தெரில, கிராமப்புறங்களில் 5 வயசு வரைக்கும் தான்ப்பா அண்ணன் தம்பி, அப்புறம் 10 வயசுக்கு மேலே பங்காளி. சரி, என்ன அதனால்? அப்புறம் சொல்கிறான், பங்காளியை பதம் பார்த்து வெட்டணுமா, அண்ணன் தம்பி ஒன்றாவே இருக்க மாட்டான்லாம். இன்னும் கூட சொல்கிறான் கிராமத்தில், அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலி ஆகும்னு சொல்கிறான். ஆக என்ன, அண்ணன் தம்பிகள் உறவு அவ்வளவு சுமூகமாக இல்லை. அண்ணன் தம்பிகள் கடைசி வரை ஒற்றுமையாக இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இருக்கலாம், எங்கேயோ ஒரு 10, 15, 100 பேருக்கு. பெரும்பாலும் அண்ணன் தம்பிகள் உறவு அவ்வளவு இணக்கமாக இல்லை. உறவு அவர்கள் மிகவும் நெருக்கமாக அவர்கள் இருப்பதில்லை. ஆனால் அண்ணன் தம்பி உறவு நெருக்கமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அந்த உறவு இன்பம் தர வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? கம்பராமாயணம் படிக்க வேண்டும். அங்கே தான் அண்ணன் தம்பிங்க உறவு நெருக்கமாக இணக்கமாக இருக்கிறது. அப்படித்தான் நாம் அவர்களை பார்த்து தான் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கி ஒன்று சொல்கிறேன், பரதன் ராமனுடைய தம்பி. அந்த பரதன் எப்படி இருந்தான் என்று கம்பன் சொல்லுகிறான். ராமன் காட்டுக்கு போகிறான். கைகேயி கேட்ட 2 வரத்தினால, அவ என்ன 2 வரம்? ஒரு வரத்தினால் என் மகன் பரதன் நாடு ஆள வேண்டும், ராமன் காடு ஆள வேண்டும்னு கேட்டால் சரின்னு சொல்லி காட்டுக்கு போயிட்டான். பரதன் கேகய நாட்டிலேருந்து வர்றான். அம்மாவை கேட்குறான், எங்கே ராமன்? ஆமாம், அவன் காட்டுக்கு போயிட்டான்னு சொல்கிறான். கதறான். அம்மாவை கண்ணா பின்னான்னு திட்டுறான். நீ தாயா, நீ பேய், நல்லதான் செஞ்சம்பா, உனக்கு அரச பதவி தான் நான் வாங்கி கொடுத்துக்கிறேன். அவ திட்டிட்டு ஓடுறான் காட்டுக்கு. ராமனை எப்படியாவது அழைத்து வந்துவிட வேண்டும், மீண்டும் அரச பதவியை ராமனுக்கு அளிக்க வேண்டும். எந்த தம்பி நினைப்பான்? அண்ணனுக்கு வர வேண்டிய சொத்து தம்பிக்கு வந்தால் மகிழ்ச்சி அடைவான். நீதிமன்றத்துக்கு போய் அவனுக்கு உரிய சொத்தையும் வாங்க பார்க்குறான். கத்தி எடுத்துன்னு போய் சண்டை போடுறான் அவன் சொத்தை வாங்கிறதுக்கு. தனக்குரியதில்லை அவனுடைய சொத்தை. ஆனால் பரதன் ராமனுக்குரிய நாடு ராமனுக்குத்தான் சேர வேண்டும் என்று காட்டுக்கு போனான்னு ஓடுறான் பரதன். ஓடி போய் அண்ணா வாங்கன்றான். அங்கே போய் குகன்கிட்ட கேட்குறான், எங்கள் அண்ணன் என்ன சாப்பிட்டாரு, எங்கள் அண்ணன் எங்கே படுத்தார் அப்படின்றப்போ குகன் சொல்கிறான், அவர் என்ன சாப்பிடுவார், இங்கே இருக்கிற தேங்காய் மாங்காய் விளாங்காய் அத்திக்காய் இதான் சாப்பிட்டாரு, இங்கே இருக்கிற பனங்கிழங்கு மரவள்ளிக்கிழங்கு இதான் சாப்பிட்டாரு. அடடே, அரச பதவி வகித்த போது நாட்டில் இருக்கிறப்போ இளவரசனாக இருந்தப்போ வகை வகையாக சாப்பிட்டவன் ராமன், விதவிதமான படுக்கையில் தூங்கினவன், யூஃபோம் படுக்கை அங்கே இளவரசனாக இருக்கிறப்போ, கர்லான் படுக்கை அங்கே, இங்கே கட்டாந்தர புல் படுக்கை, சாப்பாடு இந்த காய் கிழங்கெல்லாம் அமுதம்னு நினச்சி சாப்பிட்டாரான். அதான் அழகான ஒரு பாட்டு புலம்புறான். குகன் சொன்னதை கேட்டு ஓன்னு கதறான். என்றது என் பொருட்டினால் இவ்விடர் உனக்கு என்ற பொழுதும் அயின்றனை கிழங்கும் காயும் அமுது என அரிய புல்லில் துயின்றனை எனவும் ஆவி துறந்திலன் சுடரும் காசு குயின்று உயர் மகுடம் சூடும் செல்வமும் கொள்வன் யானே. அண்ணா ராமா, என் அண்ணனே, இந்த துன்பம் காட்டில் வந்து இப்படி நீ வாடுகின்ற துன்பப்படுகின்ற இந்த துன்பம் என்னால் அளவோ என்னால் அல்லவோ வந்தது. இவனுக்கு அதுக்கும் தொடர்பே இல்லை. பரதனுக்கும் இவன் காட்டுக்கு போகிறதுக்கும் ராமன் காட்டுக்கு போகிறதுக்கும் தொடர்பே இல்லை. அவன் சொல்கிறான், அவங்க அம்மா தான் காரணம். தன் தாயின் பழியை தன் பழியாக ஏற்றுக்கொள்கிறான் பரதன். உலகத்தில் நாம் செய்கிற தப்பை இன்னொருத்தன் தலைமையில் தான் தூக்கி போடுவான். அவன் தான் காரணம், இல்லாட்டா நான் நல்லா படிச்சிருப்பேன், எங்கள் அப்பன் தான் காரணம், நான் நல்லா படிச்சிருப்பேன், நல்லா கடை வியாபாரம் போயிருக்கோம், எதிர்கடைக்காரன் தான் காரணம். ஆக தன் பழியை பிறர் மீது சுமத்துவான். அதுதான் மனிதனுடைய இயற்கை பண்பாடு. அப்படி இருக்குது, சரியில்லை தானே. ஆனால் பரதன் சொல்கிறான், நான் தானே காரணம், இயன்றது என் பொருட்டினால் இவ்விடர் உனக்கு என்ற பொழுதும், என்னால் அல்லவோ ராமா அண்ணா உனக்கு இந்த துன்பம் என்று தன் தாய் செய்த பழியை தன் மீது ஏற்றுக்கொள்ளுகிறான் பரதன். அதுதான் அவருடைய பெருந்தகைமை. பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பதி என்னும் உலகு. வள்ளுவர். பிறர் பழிக்காகவும் தம் பழிக்காகவும் நாணுகின்றவர் நாணத்திற்கு உறைவிடமானவர் என்று உலகோர் சொல்லுவாரா. ஆக தன் பழிக்காக மட்டும் அல்ல, பிறர் பழிக்காகவும் நாண வேண்டுமா? அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக வள்ளுவர் கூறிய அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக தன் தாய் பழிக்காக இவன் வெட்கப்படுகிறான், நாணப்படுகிறான். அவளுக்கு வந்த பழி தன் மீது ஏற்றுக்கொ, அண்ணா என்னால் அல்லவோ இந்த துன்பம் உனக்கு ராமபிரானே, என்னால் அல்லவோ அயின்றனை கிழங்கும் காயும் அமுது என, இந்த கிழங்கும் காயும் அமுது என்று சாப்பிட்டிய, அரிய புல்லில் இந்த கட்டாந்தரையில் இந்த புல்லில் படுத்துட்டு கிடந்திய அண்ணா, இதையெல்லாம் குகன் சொல்ல கேட்டும் இந்த துன்பச் செய்தியை கேட்டும் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேனே. எந்த தம்பி சொல்லுவான்? அண்ணன் சாவலேன்னு தான் சொல்லுவான். இன்னும் அவன் உயிரோடு இருக்கானா ஒழியணும்பா, எனக்கு வேறு விரோதமே வேண்டாம், என் கூட பிறந்தவன் தான் எனக்கு யமன், அப்படி தானப்பா பொதுவாக சொல்கிறாங்க. ஆனால் இவன் சொல்கிறான், ஐயோ ராமபிரானே, நீ அடைந்த துன்பத்தை எல்லாம் குகன் மூலம் கேட்ட பிறகும் நான் இன்னும் சாகாமல் இருக்கிறேனே. தம்பின்னா அப்படி இருக்கணும், அண்ணனுக்காக நான் இன்னும் சாவலேன்னு சொல்கிறேன். ஐயோ எவ்வளோ கஷ்டப்படுறப்பா, இதெல்லாம் என்ன அல்லவோ. அது மட்டும் இல்லை, இப்போது நீ அரச பதவியை என்கிட்ட கொடுத்துட்ட, இந்த அரச பதவியை கூட நான் அனுபவிக்க வேண்டும் போல் இருக்கிறது. அது என்ன பெரிய துன்பம் மாதிரி இல்லை, நல்லது தானையா. பொன்னால் செய்யப்பட்ட இந்த உயர்ந்த மகுடத்தை நான் அணிந்து கொண்டு நானும் இந்த அரச செல்வத்தை அனுபவிப்பேன் போல் அல்லவோ இருக்கிறது ராமா. என்ன அது, ராஜாவாக இருக்கிறது மகிழ்ச்சி தானையா, அது என்ன பெரிய துன்பம் போல இந்த அரச பதவியை இந்த செல்வத்தை நானும் அனுபவிப்பேன் போல் இருக்கிறதேன்னு என்ன துன்பமாக பேசுறிய. இல்லை, அவன் அவன் நாற்காலிக்கு வெட்டிக்கிறான். அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை, அம்மாளுக்கும் மகளுக்கும் சண்டை, மாமியாளுக்கும் மருமகளுக்கும் சண்டை. ஏன் நாற்காலியில் யார் உட்கார்றது? உட்காந்து பொதுமக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆக அவன் அவன் எப்போ நாற்காலி கிடைக்கும், எப்போ நாற்காலி கிடைக்கும், எப்போ தேர்தல் வரும், எப்போ நாம் உக்காரலாம், அவன் போட்டி போடுறான். இவன் அவனோட அவன் இவனோட கூட்டு வைக்கிறான்.
எப்படிலாம் செய்கிறார்கள். நாற்காலியை பிடிக்க வேண்டும் என்று வியூகம் வைக்கிறாங்க. யார் கூட சேர்ந்தால் ஜெயிக்கலாம், யார் கூட சேர்ந்தால் வெற்றி பெறலாம், எப்படி நமக்கு பதவி வரும், இப்படி பதவிக்காக அலைகின்ற இந்த உலகத்தில் இது வேண்டாம், இந்த பதவி வேண்டாம், இந்த அரச பதவி வேண்டாம், அதற்கு உரியவன் நீ அல்லவோ ராமபிரானே, என் அண்ணனே நீ அல்லவோ என்று சொன்ன ஒரே தம்பி பரதன், ஒரே தம்பி பரதன். ஆக அண்ணனுக்காக உயிரையும் விட தயாராக இருந்தவன், ஆயத்தமாக இருந்தவன். அண்ணன் இன்பமாக இருக்க வேண்டும், அதற்காக நான் துன்பத்தையும் தாங்கிக் கொள்வேன் என்று வாழ்ந்தவன் பரதன். ஆக அண்ணன் தம்பிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் கம்பராமாயணம் படிக்க வேண்டும். சான்றோர் பெருமக்களே, ஒரு அண்ணன் மரணப்படுக்கையில் இருந்தான். தம்பியை வர சொன்னான். தம்பி வந்தான். தம்பி, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. பங்கு பிரிக்கிறப்போ நல்ல நிலத்தெல்லாம் நான் வச்சுக்கிட்டு, தண்ணி இருக்கிற கிணத்தெல்லாம் நான் வச்சுக்கிட்டு, உதவாத நிலத்தெல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன், தண்ணி இல்லாத கிணத்தெல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா, நீ தாண்டா பொறுத்துக்கணும்னு சொன்னான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போகிறான், மரணப்படுக்கையில் இருக்கிறான் அண்ணன். தம்பி சொன்னான், அண்ணா நீங்கள் கூட பொறுத்துக்கணும் அண்ணா, இப்படிலாம் செஞ்சீங்களேன்னு சொல்லி நான் தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டேன்னா. அண்ணன் தம்பி உறவு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.